Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக அதே சமயம் ரொம்பவே சுவையாக இருக்கக்கூடிய குஸ்கா தான் செய்ய போகிறோம். அது நான் மீல் மேக்கர் அதோட கொஞ்சமாக உருளைக்கிழங்கு சேர்த்து செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இது எண்ணெய் நல்லா காஞ்சதும் சின்ன சைஸ் ஒரு ஆனியன் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இந்த ஆனியன் கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு நான் மீடியம் சைஸ் 2 தக்காளி நல்லா பழுத்த பழமாக இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வரட்டும் ஒரு நிமிஷத்துக்கு. ஒரு குட்டி மிக்சி ஜாரில் நான் சின்ன துண்டுகள் 4 துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, அதோட ஒரு கைப்பிடி அளவு புதினா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள், ஃப்ரெஷ்ஷான இலைகள் போட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இந்த தக்காளி நல்லா வெந்து வந்ததும் அதோடு இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு நல்லா வேகட்டும். இதுக்கு 2 பச்சை மிளகாய் நான் போடுறேன். 1 ஸ்பூன் நான் பிரியாணி மசாலா வீட்டிலேயே அரைச்சி வச்சது போடுறேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கூட குறைச்சி போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நான் குட்டி மீல் மேக்கர் தான் எடுத்திருக்கேன். அதை லேசான சுடுதண்ணியில் அலசி எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதை இந்த மசாலாவோடு எல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன உருளைக்கிழங்கா 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த மீல் மேக்கரோடு சேர்த்து இந்த மசாலா எல்லாம் இதிலோட நல்லா பரவுற அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டு புளிக்காத ஃப்ரெஷ்ஷான கெட்டி தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா புளிக்காமல் இருந்ததுன்னா தயிர் நமக்கு சாப்பாடு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு நான் ஒரு லெமனை பாதி கட் பண்ணி எடுத்து அதோட சாறு பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா இதுலேயே குக் ஆகட்டும். இப்போ நான் எப்பயுமே வீட்டில் சாப்பாடு செய்கிற ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 1.5 கப் எடுத்திருக்கேன். அந்த ரைஸையும் இதில் போட்டு இந்த மசாலா எல்லாம் இந்த ரைஸில் கலந்து வர அளவுக்கு இதோட நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை ஒரு நிமிஷம் இதுலேயே குக் ஆகட்டும். இப்போ நான் எந்த கப்பால் அரிசி எடுத்தனோ அதே கப்பில் 3 கப் தண்ணி இதுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரி வச்சிங்கன்னா 2.5 கப் வச்சிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தண்ணி வச்சு இது நல்லா கொதிக்கட்டும். சாப்பாடு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா தண்ணி கொதித்து வரட்டும்.
இப்போ பாருங்கள், இது நல்லா கிளறி விட்டு நம்ம ஏற்கனவே மசாலாவில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு கரெக்டாக போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இது நல்லா கொதி வந்ததும் நம்ம மூடி போட்டு 3 விசில் விட்டுக்கலாம். நீங்கள் சாப்பாட்டுக்கு எப்படி எத்தனை விசில் விடுவீங்களோ அது போலவே விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், விசில் வந்துருச்சு. திறந்து பார்க்கலாம். சூப்பரான நமக்கு குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் மீல் மேக்கர் போடும்போது மீல் மேக்கர் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது, புரோட்டீன் உள்ளது. மதிய லஞ்சுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு இதோட சைட் டிஷ்ஷாக தயிர் பச்சடி, ஒரு எக்கு அந்த மாதிரி வச்சு நீங்கள் பரிமாறினீங்கன்னா சூடாக சாப்பிட இது ரொம்பவே சுவையாக இருக்கும். பிரியாணி மசாலா நம்ம வீட்டில் எப்படி அரைக்கிறதுங்கிறத உங்களுக்கு வர்ற வீடியோக்களில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.